வணக்கம். நான் உங்கள் நண்பன் தொல்காப்பிய தேவர். தேச ஒற்றுமை மாநாட்டின் நாயகன், தமிழின காவலர், சமூக நீதி போராளி, புலிக்கொடி வேந்தன், எங்களின் பாசத் தளபதி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவனத் தலைவர் அருமை அண்ணன் கேசி திருமாறன்ஜி அவர்களின் சார்பாக அருமை தம்பி திருநெல்வேலியைச் சேர்ந்த முத்துக்குமார் அவர்கள் புதியதாக ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்திருக்கிறார். அந்த சேனல் மேல்மேலும் வெற்றி பெற என் வணக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலின் பெயர் சேது பாண்டியர்கள் மீடியா. இந்த சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து வீடியோக்களை பார்த்து ரசிக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.